ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ரிசல்ட் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஒன்று ஒரு வெற்றி. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏ போர்டு மட்டும் தான் பாஸு. நம்ம வச்சு எழுதுறதை பார்த்தீங்கன்னா பூரா வந்து நம்ம வந்து ஆறு காலத்தை வச்சு ஃபுல்லாக எழுதிட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பாஸ் ஆன ஒரே நம்பர் வந்து ஏ போர்டு ஒன்று மட்டும் தான் நம்மளுக்கு பாஸ். ஆனால் நம்ம ஒன்றை வச்சு எழுதலை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இந்த ஒரு நம்பருக்கு போய் நீங்கள் ஹாயின்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சேட் அனுப்பிச்சுடுவாங்க. கண்டிப்பாக வந்து அவங்கள்ட்ட போய் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து நீங்கள் கெஸ்ஸிங் கேட்டுக்கலாம். இவங்க குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது வின்னிங் அடித்து ஆஃப் அன் ஹவரில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றிடுவாங்க. அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை நேர்மையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட போய் புக்கிங் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாளையோட கெஸ்ஸிங்கை நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியது வெறும் நாலே நம்பர் தான். அந்த நாலு நம்பரில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்காண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ரெண்டு நாளுக்குள்ளே நம்ம வின்னிங் எடுக்கிறோம். அப்படி வின்னிங் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் எடுப்போம், எடுக்காமலாம் விட மாட்டோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கண்டிப்பாக வெற்றி வாங்குவோம். வெற்றி வாங்குற முடியும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கூடியது ஏ போர்டு வந்து சிங்கிள் சாட் மூணு மட்டும் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணு வந்து அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. மூணை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நீங்கள் பார்த்து லிமிட்டாக விளாண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு, அதாவது எட்டு கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் நாலே நம்பர் தான், அதிகமான நம்பர் கிடையாது. மூணு எட்டு ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி மூணு மூணு இருபத்தி மூணு மூணு எண்பத்தி மூணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலே நம்பர் தான். இது உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு வெற்றியை நம்ம எடுத்து தருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து இன்னொரு நம்பர் நம்ம உங்களுக்கு ஒன்று தரோம். அது உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. இரநூத்தி முப்பத்தி மூணு. ஏன்னா வந்து இதுக்குள்ளே தான் நாளைக்கு விளாடணும். அதனால் நம்ம பாக்ஸுன்னு கொடுக்காம டைரெக்டாக உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். நம்ம கணக்கில் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மூணு ஹண்ட்ரட் சதவீதம் கொடுத்தோம். அதனால் ஆல் போர்டு உங்களுக்கு மூணு வந்து கொடுத்துருக்கோம். கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.